கோவில்களில் மணி இருப்பது ஏன் தெரியுமா? கோவிலில் மனுஷங்களோட உள்ளிருக்கக்கூடிய தீய அலையை அழித்து நல்ல சிந்தனையை மேம்படுத்தத்தான் முக்கியமாக கட்டப்பட்டது. பெரும்பாலான கோவிலில் மணி இருக்கும். அதை கோவிலுக்கு போகிறவங்க எல்லோரும் மணி அடிப்போம். அதுவும் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு மணி அடிக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. சரி, கோவிலில் மணி ஏன் தொங்க விடப்பட்டதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோவில் மணி அடிக்கும்போது ஓம்கார ஒலி ஒலிக்கும். பூஜை நேரத்தில் தெய்வீக சூழ்நிலைக்கு பொருந்த மாதிரி மனிதனின் மனம் மாற மணியானது உதவுகிறது. கோவிலில் மணி இருக்கிறதுக்கு அறிவியல் காரணம் இருக்கு தெரியுமா? கோவில் மணி பெரும்பாலும் கேட்மியம், துத்தநாகம், நிக்கல், வெள்ளி, ஈயம் போன்ற 5 உலோக கலவையோடு சரியான அளவில் உருவாக்கியிருப்பாங்க. மணியோட சத்தம் மூளையோட வலது இடது பக்கங்களை சமநிலைக்கு கொண்டு வரும். மணியை அடித்த உடனே 10லேருந்து 20 வினாடிகள் வரை எதிரொலிக்கும். அந்த ஒரு சில வினாடிகளில் மனித உடலில் இருக்கும் 7 குணம் கொண்ட மையங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தும். அதே மாதிரி மணிச்சத்தமானது மனிதனோட ஒருவித பாசிட்டிவ் வைப்ரேஷனை உருவாக்கும். எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்தி ஒரு நேர்கோட்டுக்கு கொண்டு வரும். பூஜை நேரத்தில் தவறான வார்த்தைகள் பயன்படுத்தி பேசுபவர்களின் பேச்சுக்கள் விழாமல் இருக்கவும் மணி அடிக்கப்படுகிறது. இந்த மாதிரி பல ஆன்மீக தகவல்கள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களும் பயன்பெறட்டும். Thank you.